Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். nithyananda அவருக்கு என்னவாயிற்று? நேற்று முன்தினம் அவருடைய உறவினர் ஒருவர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார். உயிர் தியாகம்னா என்னன்னு நமக்கு தெரியல. தியாகம்னா இராணுவ வீரர்கள் செய்வது தான் தியாகம். இவர் இந்து மதத்திற்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார் அப்படின்னு அவருடைய உறவினர் சுந்தரேசன் அவர்கள் ஒரு காணொலியில் தெரிவித்ததன் விளைவாக இது சோசியல் மீடியா முழுவதுமே மிகுந்த பேசுபொருளாக இருந்தது. இன்று மாலை 7 மணிக்கு அவர் முகநூலில் நேரலையில், அவர் யூடியூப்லேயும் முகநூலிலும் நேரலையில் வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். என்ன நடந்தது nithyanandaருக்கு, ஏன் இந்த நிலைமை, இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். இது செய்திக்கு பின்னால். பெங்களூரில் பிடதி ஆசிரமம் அப்படின்ற ஒன்று நடத்திட்டு இருந்து அங்கு நடிகை ரஞ்சிதாவோடு இணைத்து பேசப்பட்ட பிறகு மிகப்பெரிய புகழடைந்தார் nithyananda. ஆனால் அதற்கு முன்னால் அவருடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து திருவண்ணாமலையில் அவரே பல முறை சொல்லியிருக்கார். திருவண்ணாமலையில் அவர் தன்னுடைய டேட் ஆஃப் பர்த் 1980 நியூ இயர் அன்னைக்கு ஜனவரி 1ன்னு ஒரு மாற்றி அமைத்து கொண்டார். ஆனால் ராஜசேகர் என்கின்ற அந்த இளைஞன் ஒரு பாலிடெக்னிக் மாணவன் 1978 ஒரு 2 ஆண்டுகளுக்கு பின்னுக்கு தள்ளி அவர் ஏற்படுத்திக்கிட்டார். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு 45 வயது 47 வயது அவர் தொற்றிருக்கிறார். இப்போ அவருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம்ன்றது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. அதே நேரத்தில் ஒரு ஆசிரமம் நடத்தி எல்லாருக்கும் வந்து ஒரு ஆன்மீகத்தை போதிக்கிறாரு, பிரம்மச்சரியத்தை போதிக்கிறாரு. ஒரு முன்னாள் முதல்வர், இன்றைக்கி அவர் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாரு. ஒரு முன்னாள் முதல்வர் வந்து இவர் ஒரு ஒரிஜினல் சாமியார் அப்படின்னு நினச்சி அவர் காலிலெல்லாம் வந்து விழுந்தார். அப்போ அவரோட கூட இருக்கக்கூடிய சிஷ்யர்கள் எல்லாம் ரொம்ப பெருமையாக சாமிஜி பெரியாள் நினச்சி பார்த்துட்டு இருந்த பொழுது, தொடக்க காலத்தில் குமுதம் பத்திரிகையில் கதவை திற காற்று வரட்டும்னு அவருடைய ஒரு புத்தகம் ரொம்ப புகழ்பெற்றது. அதில் நடிகர் பார்த்திபன் கூட சொல்லுவார். அதை ஒரு சர்ச்சையில் சிக்கினதுக்கு அப்புறம் சொல்கிறாரு, இப்போ இடியட் அப்படின்ற அந்த மொழி வந்து கேட்ட உடனே நம்மளை முட்டாள்னு சொன்ன உடனே நமக்கு கோபம் வருது. அந்த மொழி புரிஞ்சதுனால நமக்கு கோபம் வருது. இதே ஒரு இன்னொரு மொழியில் அது வந்து சொல்லியிருந்தால் நமக்கு தெரியாது, நம்ம சிரிப்போம். அப்போது ஒரு விஷயத்தை நம்ம உள்வாங்கிக்கிட்டோம்னா அது நமக்கு உள்ளே போயிடுச்சுன்னா அது நமக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்திடும். நம்ம எதையுமே அதை வெளியில் நிறுத்தணும். இந்த மாதிரியான கருத்துக்கள் இது எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை தரதாக இருக்கும். அதை இந்த மாதிரியான இன்புட், அந்த கட்டுரையினுடைய பெரும்பாலான இன்புட் வந்து எழுத்து சித்தர் வலம்புரிஜான் அவர்கள் தான் கொடுத்தார் அப்படின்றதையும் நாங்கள் கேள்விப்படுறோம். எப்படி இருந்தாலும் ஒரு அற்புதமான அது ஒரு கட்டுரை தொகுப்பு. இதன் பின்னணியில் நிறைய பேர் அவர்கிட்ட போய் குவிகிறாங்க. அவர் வந்து ஒரு விஷயத்தில் கில்லாடி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாம் நினைக்கிற மாதிரியான விஷயம் கிடையாது. ஹீலிங் தெரபின்றது தன்னுடைய பாடியில் வந்து ஒரு ஹீட்டை வந்து கரெக்டாக ஒரு ஃபார்மில் அதை உருவாக்கி பெயின் இருக்கிற இடத்துல அதை அவர் தடவும் பொழுது, அதாவது இன்றைக்கி பிசியோதெரபி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தில் பெரிய ஒரு கில்லாடி. இதெல்லாம் வந்து ஒரு பயணப்பட்டு வட இந்தியாவில் ஒரு சாமியார்கள்கிட்ட அண்டி அவர் வந்து இதை பெற்று கற்று வந்திருக்கிறார். ஆனால் என்னென்னா, ஒரு மருத்துவர் அப்படின்றது ஒரு மருத்துவத்தை முறைப்படியாக கற்றுக்கொண்டு அந்த மருத்துவத்தை செய்து ஒருவரை உயிர் பிழைக்க செய்வதன் வழியாக அவர் கடவுள் ஆயிட மாட்டார். இவர் தன்னைத்தானே அப்படி நினச்சிக்கிட்டார். ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் பொழுது, இப்போ நான் வந்து ஏதோ ஒரு மயக்க நிலையில் இருந்தேன், தியான நிலையில் இருந்தேன். அப்போ வந்து ஒரு அன்னாசி பழத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு, கொண்டு வந்து அதை தொட்டு கொடுத்து இதை சாப்பிடுங்க, குழந்தை பிறக்குன்னு பிறந்துருச்சு. இதெல்லாம் வந்து பள்ளிப்பாளையத்தில் திருச்செங்கோட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் ரொம்ப சாதாரணமாக அவருடைய உணவு தேவைக்காக ஒவ்வொருத்தரையும் தினமும் சந்திச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நடந்தது. நான் அந்த பகுதியை சார்ந்தவன் தான். அவர் சாதாரணமாக நடமாடிட்டு இருக்கிற மற்ற எல்லாரையும் விட ஒரு அதிகப்படியான தகவல்கள் தெரியும். ஒரு தேட்டரே, ஒரு பெரிய குடும்பத்தினுடைய தேட்டரே அவரை வந்து வசீகரித்து வச்சிருக்கிறாரு. இது சம்மந்தமாக நான் பேசணுன்னா நிறைய லீகல் இஷ்யூஸ் வரும். ஏன்னா அவர் யாரை வேணாலும் வந்து இங்கேருந்து இல்லை, வெளியே போய் கூட நிறைய பேர் மேலே கேஸ் போட்டிருக்காரு. ஒரு கார்ட்டூன் போட்டு கார்ட்டூனிஸ்ட் பாலா மேலே கேஸ் போட்டிருக்கிறாரு. நிறைய ஊடகங்கள் மீது அவர் வழக்கு தொடுத்திருக்கிறாரு. நல்லா கைலாசான்ற ஒன்றை நான் ஏற்படுத்திட்டேன்னு சொல்லும்போது கூட அவர் விகடன் சம்மந்தமாக அவங்க சம்மந்தமாக பேசியிருந்த போது கூட அதுக்கு பதில் மொழியெல்லாம் சொல்லியிருந்தார். இது மாதிரி வந்து தொடர்ந்து அவர் சோசியல் மீடியாவில் நிறைய கண்காணிச்சிட்டு இருந்தவர் தான். இந்த நிலையை அவர் வந்து இன்றைக்கி போய் எழுதியிருக்கிறது, 47 வயதில் அவர் எழுதியிருக்கின்றது, அவர் தனக்கு கிடைத்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்தணுமோ முழுமையாக தவறாக பயன்படுத்தினார். திருவண்ணாமலை, திருச்செங்கோடு இந்த மாதிரி இடங்களெல்லாம் கிரிவலம் செய்வது வந்து வழக்கம். அப்படி செய்யப்பட்ட காலங்கள் 2000 2005 காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவருடைய படத்தை, அந்த படத்தை வந்து வச்சுருந்து அது மேலே அவரோட பாதணியெல்லாம் வச்சுட்டு அப்படியே நடந்து போவாங்க. போகும்போது nithyananda நித்யானந்தன்னு எல்லாம் பேசிட்டு போவாங்க. அதுலேயும் பெண்கள் நிறையா இருப்பாங்க. அப்படி வந்து எல்லாரையும் அவர் என்ன வசீகரித்தார்? ஐடியில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு இப்போது ஈசா ஆசிரமம் இருக்குது, அங்கே போனீங்கன்னா ஹடயோகம்ன்ற மாதிரி சொல்லி தருவாங்க. அந்த யோகம்ன்றது வந்து அதான் முன்ன நான் குறிப்பிட்டது போல் மருந்துகள் சக்தி வாய்ந்தவர், மருத்துவர் சக்தி வாய்ந்தவர் என்பது நம்ம ஆலோசனைக்குரியது. அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வேல்யூபிளான விஷயத்தை வந்து பயிற்சி பண்ணால் அதில் வந்து பயன்பெறுகிறார்கள், மன நிம்மதி அடைகிறார்கள். உடனே அவர்களே தன்னை கடவுளாக மாற்றிக்கொள்வது. இதுலேயும் தியானம் சொல்லி தரும்போது அவர் கஞ்சா கலந்து தராரு, ஏதோ ஒரு மெடிசன் மாதிரி கொடுக்குறாரு அப்படின்னு பத்திரிகையில் வந்த செய்தி தான். இப்போது இவர் பேசுகிறார், ஒரு ஒரு உரையாடல் நிகழ்த்துறாரு. இது எழுத்தாளர் சாரி நிவேதா குறிப்பிட்டிருக்கிறார். சரசம் சல்லாபம் நித்யானந்தம் அப்படின்னு சொல்லி இவரும் ஒரு தொடரை எழுதியிருந்தார். எப்படின்னா பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுகிற பொழுது வெளிநாட்டவர்கள் எல்லாம் வந்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே சிரித்து மகிழ்ந்து அப்படியே அவருடைய இதுக்கு வந்து தமிழ் புரிந்தவர்கள் எல்லாம் எப்போல்லாம் அதுக்கு வந்து எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்களோ அது வந்து ஃபாரினர்ஸும் கொடுக்குறாங்க. எப்படின்னா அப்போவே அந்த டெக்னாலஜி எல்லாத்துக்கும் மைக்கெல்லாம் வச்சுருக்கிறார். இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவரை நம்பி மன நிம்மதியை தேடி வரக்கூடியவர்களிடம் அவர் எப்படி நடந்து கொண்டார்? புத்தகங்களை எல்லாம் வந்து பெருசாக பல பேரை வச்சு எழுதுறாரு. அதை எழுதி தன்னுடைய பேரை வந்து அதில் பதிவிட்டு கொடுக்குறாரு. ஐக்யூ லெவல் எனக்கு அதிகம்னு சொல்லி எல்லாரையும் சொல்லி எழுத வைக்கிறார், புகழ வைக்கிறாரு. தன்னை நிம்மதின்றது வந்து எல்லாருக்குமே பிரச்சனைன்னு இருக்கிறவங்களெல்லாம் வரவங்களெல்லாம் தன்னை வசப்படுத்துகிறார், அவர்களை வழிப்படுத்துகிறார். தான் சிவன், வரக்கூடிய பெண் சக்தி, நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்ச உலகம் என்னென்னமோ சொல்லி ஒப்பந்தம் போடுறாரு. இதுக்கு வந்து ஒரு சாக்த வழிபாடுன்னா பெண் வழிபாடுன்ற ஒரு முறை, அதை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார். இப்படிலாம் இருக்கும்போது வழக்குகளை சிக்கிறார். இப்படி சிக்கி அவர் நீதிமன்றத்துக்கு போகும்போது என்ன சொன்னார்? நான் ஆணே இல்லைன்ட்டார். அதற்கு பிறகும் தொடர்ந்த வழக்குகளை 2014 இங்கு தேர்தல் காலகட்டங்கள் ரொம்ப தீவிரமாக நடந்து கொண்டிருந்த பொழுது பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் இருக்குது. சில சொத்துக்கள் எல்லாம் அவர் வரக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் வந்து பேரை எழுத வச்சு அந்த அவங்கள வந்து தன்னுடைய வச்சுப்பார், தன் பேரில் எதுவும் வச்சுக்க மாட்டார். இப்போது இந்த மாதிரி இருக்கும் பொழுது பல ஆயிரம் கோடிகளை வந்து நீங்கள் பணமாக எடுத்துகிட்டு போகும்போது சிக்கல் வரும்னு சொல்லி அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணி அது எல்லாத்தையும் தங்கமாக மாற்றுறாரு. தங்கம்னா எங்கே வேணாலும் போனோடனே நாம் அதை ஈஸியாக மாற்றிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடு அவர் மாற்றி பல்வேறு வழிகள் நிறையா சாமியார்கள் தொடர்பு. இப்போ கூட என்னுடைய கெஸ்ஸிங் தான் இது. கும்பமேளாவுக்கு அவர் கண்டிப்பாக வந்திருப்பார், வந்துட்டு போயிருப்பார். நம்மளால் அந்த அடையாளங்களை எல்லாம் நம்மளால் வந்து சரியாக நம்ம ஃபைன் பண்ண முடியாது. நேபாள வழியாக அவர் இந்தியாவை விட்டு வெளியே இருக்கிறார். நான் தனி நாடு கண்டுட்டேன்றாரு. இப்போ கூட தமிழ்நாடு அரசு ஒரு ஃபைல் பண்ணும்போது எங்கே இருக்கிறான்னு கேட்கும்போது ஈக்விட்டாரில் இருக்கேன்னு சொல்லி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல தீவுகளை அவர் வந்து விலைக்கு வாங்கிட்டு தான் சொன்னாங்க. ஆனால் அவர் மூமெண்ட்லேயே இருக்கிறாரு. அவருடைய அந்த வீடியோக்கள் போடுவதை வந்து பார்த்துட்டு அவர் நிறைய மூமெண்ட்லேயே இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஏதோ ஒரு கப்பலை விலைக்கு வாங்கி அந்த கப்பலில் இருந்து ஒரு க்ரீன் மேட் வச்சு அது சம்மந்தமாக அவர் உரைகளை எல்லாம் நிகழ்த்திட்டு வந்தார். நான் தான் வந்து ஒரு இந்து மதத்தினுடைய காவலர், இங்கே இந்தியாவுக்கு இந்து மதத்தில் வந்து ஒரு பாதுகாப்பே இல்லை, அதனால் தனி நாடு கணுகிறோம். அப்போ ஒரு கலாச்சார விழா ஐநாவுக்கு போய், ஐநாவுக்கு போனோடனே நிறைய பேருக்கு அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. அடியே என்னடா இங்கே தேடப்படுகிற குற்றவாளி அங்கே வந்து ஐநாவில் பிரதிநிதித்துவம். அப்புறம் ஐநா கிட்ட கேட்டோம்னா ஏங்க இதில் யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாங்க, நாங்கள் வந்து ஒரு கலாச்சார விழா ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக நடந்துச்சே தவிர இது வந்து ஒரு நாட்டிற்கான அங்கீகாரமாகனு தெளிவுபடுத்தினாங்க. அப்பா அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்து கோர்ட்டில் அவர் மேலே வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, இவர் வந்து நான் தனி நாடு கண்டுட்டு அதிபர் ஆகிட்டேன்னு நிறைய பேர் அரசியல் தலைவர்கள் எல்லாம் கேலியும் கிண்டலாம், இங்கே இருக்கிற தொந்தரவை தாங்க முடியல, என் தலைவன் nithyananda இருக்கிறார், நம்ம அங்கே போயிடுவோம், எப்போ பாஸ்போர்ட் கொடுக்குறீங்க, எப்போ வீசா கொடுக்குறீங்க, இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தபோது ஒரு நாள் அன்பு அதிர்ச்சியாக இருந்துச்சு. நடிகை ரஞ்சிதாவை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்டேன் அப்படின்லாம் அவர் சொன்னார். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது திடீர்னு வந்து ஒரு நாள் வீடியோவில் அம்மா மீனாட்சி என்னை வந்து அங்கே யாரும் வாழ விடலைன்னு கேட்டேன், பாருங்கள் எனக்கு தனி நாடே கொடுத்துடுச்சு அப்படி அம்மா அப்படின்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மனை புகழ்ந்து சொன்னார்.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு. அம்மா உடனே என்னாச்சு என்னாச்சு தம்பி அப்படின்னு கேட்டாங்க. கோயிலுக்குள்ள விடமாட்டேன்றாங்க தாயேன்னு சொன்னேன். அதுக்கு என்ன விடாத, கவலைப்படாத கண்ணு, ஒரு கோயில் கட்டி கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆதீனத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் திரும்ப ஒன்னே ஒண்ணுதான், மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு. அம்மா என்னாச்சு என்னாச்சுன்னாங்க. ஆதீனத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க அம்மான்னு சொன்னேன். சரி அதுக்கு என்ன கவலைப்படாத தம்பி, உனக்கு ஒரு ஆதீனம் கட்டி கொடுத்துறேன்னு சொன்னாங்க.
இதுக்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. திருஞான சம்பந்தரால் கண்டெடுக்கப்பட்டு இன்றைக்கு 293வது அங்கே ஆதீனமாக இருக்கிறாங்கன்னா அந்த வருடத்தை நீங்கள் கணக்கு போட்டுக்குங்க. அந்த ஆதீனத்தில் அங்கே வேளாளர் குடியில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஆதீன பீடாதிபதியாக வரணும். அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் இவர் நெசவாளர் குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் வந்து அந்த ஆதீன பீடாதிபதியாக வந்து உட்கார்றாரு. உட்கார்றது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப அந்த ஆதீனத்துக்கு புறம்பாக இருந்து அங்கேருந்து யார் நியமிச்சாரோ அவர் வேற சொன்னார், சிவன் என் கனவுல வந்து இவரை நியமிக்க சொன்னார்னு சொன்னார். அவர் கனவுல என்ன வந்து சொன்னாரோ, ஆனால் அவராலே நீக்கப்பட்டார். இதுக்கும் வழக்கு போட்டார். இவர் நாட்டை விட்டு வெளியே போய் நான் அந்த பீடாதிபதினார். ஒரு டைமில் அதை கிளைமிங்கை விட்டுட்டார். இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த அவருக்கு வந்து இவ்வளோ ஒழுக்கத்தையும் பிரம்மச்சரியத்தையும் போதிக்கிற அவருக்கு எப்படி கிட்னி ஃபெயிலியர் ஆகும்? எந்த நேரத்துலையும் நான் தியானத்தில் இருக்கிறேன், பிரபஞ்சத்தினுடைய சக்தி எல்லாத்தையும் உடம்புல இறக்கியிருக்கேன், அதை சோதனை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னாரு. பாலியல் குற்றச்சாட்டு வரும்போது நான் வந்து ஆன்மீக ஆராய்ச்சியில் ஈடுபட்டேன் அப்படின்னா, உலகமே இப்போ அந்த ஆராய்ச்சியில் தான் ஈடுபட்டு இருக்குன்னு சொல்லணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கங்களை போகும்போது 25 மருத்துவர்களின் உடம்பை வந்து பரிசோதிக்கிறாங்க, என்னோட வந்து பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. கோமா ஸ்டேஜில் போதையில் படுத்துருக்கிறவனை போய் நீங்கள் வந்து என்ன எப்போ எழுப்புன்னு பார்ப்பாங்க. 25 மருத்துவர்கள் அவருக்கு சிக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த நிலை இருக்கும் பொழுது ஊடகங்களுக்கு வரக்கூடிய தகவல் என்னன்னா, இவர் தங்கமாக கொண்டு போனார் பார்த்தீங்களா, இதை வந்து கரீபியன் அந்த கடல்லெல்லாம் வந்து சேஃப்டி கிடையாது. அவர் முழுவதுமாக அவர் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, பைசா கிடையாது. இப்போ மறுபடியும் இந்தியாவுக்கு வருவதற்கு அவர் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியா எனக்கு பாதுகாப்பு இல்லை, வழக்கு இருக்குது, அவருக்கு வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் விட்டுருக்குறாங்க, உள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ அவருக்கு என்ன பண்ணுவதுன்றது தெரியாத திக்கற்ற நிலையில் தான் இருப்பார். இங்கே இருக்கிற சொத்துக்கள் எல்லாமே முடக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்குது, அதாவது பெங்களூரில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, குஜராத்தில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது. இன்னும் இது பண்ணாமல் இப்போ புதிதாக ஊடகங்கள் எல்லாம் வருது. இங்கே இருக்கிற சொத்துக்கள்லாம் கொண்டு போய் அமேசான் ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்கிற, பொலியாவில் ஒட்டி இருக்கிற அங்கே இருக்கிற பழங்குடியினர்கள் எல்லாத்தையும் பேசி ஒரு இடத்த வாங்கினதாகவும் அவங்க வெளியேற்றப்பட்டதாகவும் சிசியர்கள் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப முன்னால். இப்போ அவர்கிட்ட வந்து உடல்நிலையும் மோசமடைந்திருக்கிறது, பெரிய பணமும் கிடையாது. அவரே இதுக்கு முன்னால் இறந்துட்டாருன்னு ஒரு 7-8 முறை அவர் தகவல்களை பரப்பினார். இப்பொழுது இன்று மாலை நேரலையில் வருகிறேன்னு சொல்கிறார். இது எல்லாமே அவருடைய திட்டமிடுதலாக தான் இருக்கும். பார்ப்போம் அவர் என்ன பண்ணுறாருன்னு. ஆனால் ஒரு போலிச்சாமியாருக்கு இத்தனை புகழ் வாய்ந்ததாகவும், இப்போ இவர் சிக்கிட்டாருன்னு சில பேர்லாம் சொல்லுவாங்க, இவர் சிக்கிட்டாருங்க, அந்த அவர் இருக்கிறாரு, அவரோட இவர் பெருசாக வந்திருப்பார், இவரோட அவர் பெருசாக வந்திருப்பார். பெரிய ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைசேஷன் இது மாதிரி நார்த்தில் நிறையா இருக்காங்க. நான் ஒருத்தர் மாட்டிக்கொண்டு பாலியல் குற்றச்சாட்டில் மாட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள், நில அபகரிப்பு, இது மாதிரி பல குற்றச்சாட்டுகளில் அவன் மாட்டியிருக்கிற சாமியார்களினுடைய கதைகளை நம்ம பார்க்குறோம். இது மாதிரி இருக்கிறதுனால உண்மை சாமியார்களை வந்து நாடி செல்வதற்கான தயக்கம் ஏற்பட்டு விடுகிறது. பார்ப்போம். தொடர்ந்து அவர் தன்னுடைய பொருட்களை, உடல் நலன்களை தவறான செய்கையால், சேர்க்கையால் அவர் முற்றிலும் இழந்திருக்கிறார். அந்த வகையில் இன்று 7 மணிக்கு தோன்றுவதாக சொல்லியிருக்கிறார். நம்ம பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மேலும் சில தகவல்களை அடுத்த காணொளியில் பார்ப்போம்.